இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் ஆசீர்வதிக்கிறேன் தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்கு வாசிப்போம் அது யோவில் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வருஷங்களை வாசிப்போம் நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தேவனாய் கத்தர் நாமத்தை துதிப்பீர்கள் துதிப்பீர்கள் என் ஜனங்கள் ஒரு போதும் வெக்கப்பட்டு போவதில்லை ஒரு போதும் என் ஜனங்கள் ஒரு நாள் வெக்கப்பட்டு சொல்லுகிறா விளை ஜனங்களை ஆசைவதற்கு தெய்வனுக்கு பிரியமாடு அப்ப ஏன் நம்ம வெக்கப்பட்டு நம்ம போகிறோம் என்றால் கத்துடைய ஆலோசனை விட்டு உலக மனுஷருடைய ஆலோசனை கேட்டால் நம்ம வெக்கப்பட்டு போகிறோம் அன்பான கத்தருடைய தேவச்சான இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் நிச்சயமாகவே உலக நட்புகள் நம்மளுக்கு வேணும் ஆனா பரிசுத்த வேதாகமத்தை என்னைக்கு நம்ம கை கொண்டு ஆண்டவுடைய வார்த்தைகளுக்கு நம்ம சவி சாக்கிறோமோ ஆண்ட சூழ்நிலை எஞ்சனங்கள் ஒரு நாள் வெக்கப்பட்டு போவதில்லை ஏனென்றால் இன்னைக்கு வெக்கப்பட்டு போற காரும் மனுஷிகம் அவசரம் மனுஷனுடைய ஆலோசனை விழுந்து போகிறோம் அதை சொல்கிறார் இதில் வேதத்தை தெளிவாக வாசிக்கும் போது சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்திகளில் அதிசயமான நேரத்தையும் அந்த கத்தர் என் ஜனங்கள் ஒரு நாளும் வைக்கப்பட்டு போவதில்லை முதல்ல ஆண்டவர் உங்களை ஆகாரத்தை தேவன் சம்பூர்ணமாய் ஆச திருப்திகளில் அதிசயமாய் நடத்தையும் அந்த கத்தரை நீங்கள் துதிப்பீர்கள் என் ஜனங்கள் ஒரு நாளும் வைக்கப்பட்டு போவதில்லை அப்ப வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாற மாட்டார் ஏனென்றால் இன்றைக்கு நீங்க பார்த்துக்கொண்டுங்க உருவான கத்தருடைய தேவைச்சனமே இந்த ஆலோசனை நிச்சயமா ஆண்டவர்கள் ஆண்டவரே இன்னைக்கு ஏன் நம்ம தடமாட்டமா போகிறோம் ஏன் மனுசீகமா நம்ம போகிறோம் ஆனாலும் ஆலோசனை கத்தருடைய கேட்டுக் கொடுக்க முடியதில்லை இன்னைக்கு இசைவேல ஜனங்களிலே கத்தர் வழிநடத்தும் போது பார்த்தீங்கன்னா பத்து வாதைகள் வரும் முதல்லாம் பயந்தார்கள் இன்னைக்கு சொல்லுகிறேன் நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி மனுஷனுக்கு உங்களுக்குறாங்களா மனுஷு பரியாசம் அணுகிறாங்களா கத்த சொல்ல எஞ்சினங்கள் ஒரு நாளும் வைக்கப்பட்டு போவதில்லை நிச்சயமாகவே இதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு கத்தருடைய தேவ ஜனமே இந்த காலை வேலையில தேவன் உட்கருமையாய் கத்தவங்களுடைய ஆசிர்வதிப்பாய் நீங்களும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி நீங்க ஆண்டவருடைய ஆலோசனை கேளுங்க செவித்து கடந்து போங்க அவர் வழி நடத்துவா அவர் நேற்று மீண்டும் இல்ல எல்லா காலங்களும் கண்கள் மொழி நம்ம செவிப்போம் அன்பு பலது பிதாவே இந்த காலை வேலையிலே அப்பா என் ஜனங்கள் மனுஷனால் நிந்திக்கப்பட்டு வியாகுலத்தோடும் கண்ணீரோடும் நிந்தையோடு இருக்க பிள்ளைகளுக்கு என் ஜனங்கள் ஒரு நாள் வெக்கப்பட்ட போது கத்தாவே எங்கெல்லாம் துயரத்தோடு கண்ணீரோடு வியாகுடத்தோடு கத்தர் இந்த வாக்கு தத்த முடியா என் பிள்ளைகளை வாழ்த்துகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் இயேசு நாமத்து நல்ல பிதாவே ஆம் நிச்சயமாகவே தேவ ஜனமே நீங்கள் ஒருபோதும் ஆண்ட வெக்கப்பட்டு போக நீங்கள் வெக்கப்பட்ட கத்தர் உங்கள் தலை நோக்கி இருப்பார் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பதாக